ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சென்னை திருவெற்றியூர் கிளை சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் பன்னிரண்டு மணி அளவில் கால்ஹில் நகர் கார்ப்பரேஷன் பள்ளியில் பயிலும் சுமார் முன்னூற்றி ஐம்பது மாணவ மாணவியர்களுக்கு மதிய உணவாக சாம்பார் சாதம், கேசரி ஆகியவை வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் இருபத்தி ஐந்தாவது திருமண நாள் காணும் நமது சங்கத்தின் மூத்த அன்பர் பொன்னேரி திரு கிருஷ்ணமூர்த்தி, திருமதி மலர்விழி தம்பதியினர், திரு மூர்த்தி சக்திபுரம் குடும்பத்தார் மற்றும் திரு எஸ் ஜெயபிரகாஷ் கோயம்புத்தூர் குடும்பத்தார். மேலும் மாலை அன்னதான கூடத்தில் சுமார் நூறு நபர்களுக்கு தக்காளி சாதம் மற்றும் ஊறுகாய் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் வாழ்வில் எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.